எல்லாருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இப்போ வருகின்ற திங்கட்கிழமை அமாவாசை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஆலயத்தில் வந்து அருள்வாக்குன்றது நடைபெறுது. எல்லாரும் நான் தொடர்பு கொண்டு கேட்டிருந்தீங்க, இன்றைக்கி சாமி அருள்வாக்கு, இன்றைக்கி சாமி அருள்வாக்கு. ஏன்னா போன அமாவாசை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த புயல் காரணமாக, இந்த மழையின் காரணமாக அருள்வாக்குன்றது இன்றைக்கி நடைபெற முடியாமல் இயலாமல் போச்சு. இப்போ நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்கள் என்னென்னா, இப்போது ஒரு அருள்வாக்குன்றது ஒரு புதுசாக ஒருத்தர் ஒரு நபர் வந்து கேட்க வராரு. அவங்களுக்கு ஒரு நிலம் சம்மந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கலாம், செய்வன பில்லி சூனிய பிரச்சனையாக இருக்கலாம், இல்லை கணவன் மனைவி பிரச்சனையாக இருக்கலாம், இல்லைன்னா இல்லை பொருளாதாரம் பிரச்சனையாக இருக்கலாம், இல்லைனா ஒரு தொழில் பிரச்சனையாக இருக்கலாம். ஏகப்பட்ட பிரச்சனைகள்ன்றது வரும். ஒரு அமாவாசையில் வந்து தீர்த்துட முடியுமான்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு ஒரு சந்தேகங்கள் இருக்கும். ஒரு அமாவாசையில் வந்து அருள்வாக்கு கேட்டு தீர்த்துக்கிட முடியுமா, இல்லை ஒரு திருமண தடையை நீக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ உங்களுக்கு பிரச்சனைகள்ன்றது தொடர்ந்துட்டு இருக்குது, பெரிய பிரச்சனையாக இருக்குது, பாதிப்புகள் அதிகமாக இருக்குன்னா நீங்கள் ஒரு 5 அமாவாசைக்கு கலந்துக்கிட்டு அருள் வாக்கில் கலந்துக்கிட்டு அந்த இடத்துல பிரச்சனையை தீர்த்துக்கலாம். இப்போ பிரச்சனைகள் கம்மியாக இருக்குது, தசாபுதிகள் கம்மியாக இருக்குது, உங்களுக்கு கூடிய விரைவில் ஒரு காரியங்கள் நடக்க போகுதுன்னா கருப்பண்ண சுவாமி வந்து அது உடனே உடனே உங்களுக்கு நடத்தி கொடுக்கும். உடனே உடனே நடக்கிறவங்களும் இருக்குது, கொஞ்சம் டிலே ஆகி நடக்கிறோம். ஆனால் நடக்காமல் போனது சரித்திரம் கிடையாது. கருப்பண்ண சுவாமியை எந்த அளவுக்கு நீங்கள் நம்பி வரீங்களோ அந்த அளவுக்கு பலன்ன்றதும் இருக்கும். கருப்பண்ண சுவாமியை பகிச்சுக்கிட்டாலோ, கருப்பண்ண சுவாமி சொன்ன வாக்கை மீறி நடந்தாலோ நடக்கக்கூடிய பாதிப்புகள்ன்றது ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கும். இப்போ அருள்வாக்கில் சொல்லுவார், ஒரு உனப்பா உனக்கு ஒரு விபத்து, ஒரு ஆபத்து ஒன்று இருக்குது, இல்லைன்னா இந்த ஒரு இப்போ ஒரு அடிதடி ஆக போகுது, போலீஸ் கேஸ் அந்த மாதிரி போக போகிறேன். அப்போ செய்யும் போது இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுட்டு இப்போ செய்துக்கலாம், நாளைக்கு செய்தெல்லாம் தள்ளி விடு. ஆனால் பலன் பட்ட பிறகு அந்த இடத்துல வந்து அழுது எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. கருப்பண்ண சுவாமி என்ன அருள்வாக்கில் சொல்கிறாரோ, என்ன விதிமுறைகளை சொல்கிறாரோ அந்த விதிமுறைகள் பிரகாரம் சரியாக நீங்கள் நடந்துக்கணும். குழந்தை பிரச்சனை, குழந்தை இல்லாமல் இருந்தாலும் சரி, தொழில் சம்மந்தப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, செய்வன சம்மந்தப்பட்ட பிரச்சனை, மாந்திரிகம் சமைத்த அனைத்து கர்மங்களுக்கும் இந்த இடத்துல ஆலயத்தில் நம்ம மாந்திரிக பிரயோகம்ன்றதை செய்துட்டு இருக்கோம். கருப்பண்ண சுவாமி அருள்வாக்கு மூலியமும் தீர்த்து கொடுத்துட்டு இருக்கோம். காளியோட பரிபூர்ண அருளால் எல்லா மாந்திரிக கர்மங்களும் உங்களுக்கு செய்து கொடுத்துட்டு இருக்கோம். அனைத்து மை வகைகளிலிருந்து உங்களுக்கு தேவைப்படுற அனைத்து பொருட்களும் இப்போ நம்ம அந்த இடத்துல செய்து கொடுத்துட்டு தான் இருக்கோம். யாரும் அருள்வாக்கில் வந்து பலன் கிடைக்காம போனவங்க கிடையாது. சொன்ன விதிமுறைகளை சரியாமல் செய்யாமல் போனால் நாட்கள் கொஞ்சம் தாமதமாகும். 4 நாளில் நடக்கக்கூடிய விஷயங்கள் 10 நாள் ஆகும். அவ்வளோதான் ஒரு விஷயம். யாராக இருந்தாலும் புதுசாக வரக்கூடிய அன்பர்களாக இருந்தாலும் சரி, தெரியாத விஷயங்களாக இருந்தாலும் சரி, எல்லாரும் வந்து ஒரு 5 அமாவாசைக்கு வந்து நீங்கள் அருள்வாக்கில் கலந்துக்கிட்டிங்கன்னா இருக்கிற சகல பிரச்சனைகளுக்கும் உங்களுக்கு தீருன்றது இந்த நம்ம கோவிலோட ஐதீகம். தாந்திரிக பரிகாரங்கள் இருக்குது, மாந்திரிக பரிகாரங்கள் இருக்குது. என்ன ஏதுன்னு உங்கள் பிரச்சனைக்கு ஏற்ற மாதிரி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அந்த விதிமுறைகளை செய்யுங்க. எல்லாம் வல்ல அந்த கருப்பண்ண சுவாமி அருளும் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு சொல்லிட்டு இருக்கிறேன். எல்லாம் வல்ல அம்பாள் காளியோட அருளும் பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு சொல்லிட்டு எந்த ஒரு குறைகளாக இருந்தாலும் அமாவாசை அருள்வாக்கில் வந்து திட்டுக்குங்க. நன்றி, வணக்கம்.